ஒவ்வொரு ஆண்டும் அரசு பொதுத் தேர்வில் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பில் தமிழில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர் செல்வங்களுக்கு தமிழ் சுடர் என்ற விருதை வழங்கி சிறப்பித்து வருகின்றது. கடந்த ஜூன் மாதம் முதல் தொடங்கி இன்று வரை கொடுத்து கொண்டு வருகின்றோம். நேற்றும் கூட பவானி அரசு ஆடவர் மேல்நிலைப் பள்ளியில் விருதுகளை வழங்கி சிறப்பித்தோம். அதன் தொடர் நிகழ்வாக இன்று பவானி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் இந்த விருதை வழங்குவதில் அகம் மகிழ்கின்றோம். இதை பார்க்கும் மாணவ செல்வங்களாகிய நீங்கள் அடுத்த வருடம் இன்னும் எண்ணிக்கை அதிகமாக நீங்கள் விருதுகளை வாங்கி குவிக்க வேண்டும். பள்ளிக்கும் உங்கள் பெற்றோருக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் பெருமை சேர்க்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் மொத்த மதிப்பெண்கள் எத்தனை வாங்கினாலும் அது எல்லா பள்ளியிலுமே ஒரு மூன்று இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஜூலை 15 காமராஜர் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளை சிறப்பிக்கும் விதமாக கடந்த மாதம் குமாரபாளையம் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மொத்தம் 13 மாணவர் செல்வங்களுக்கு நாங்கள் விருது வழங்கி சிறப்பித்தோம். அதே போல குமாரபாளையம் அரசு ஆடவர் மேல்நிலைப் பள்ளியில் 9 மாணவர்களுக்கு விருது வழங்கி சிறப்பித்தோம். உங்களிடம் அடுத்த வருடம் இன்னும் அதிக எண்ணிக்கையிலான மாணவர் செல்வங்களை எதிர்பார்க்கின்றோம். இந்த விருதிற்கு எவ்வித கட்டணமும் இல்லை. தமிழ் சமுதாயத்திற்காக முற்றிலும் இலவசமாக இந்த சேவையை நாங்கள் செய்து வருகின்றோம். இதற்கு நீங்கள் தமிழில் ஆர்வமும் ஈடுபாடும் புலமையும் அதிகரித்துக் கொள்ள வேண்டும். இந்த விருதிற்கு சான்றிதழ், கேடயம், சங்க இலக்கிய நூல் மற்றும் பதக்கம் வழங்கி சிறப்பிக்கப்படும். இந்த அரிய சிறந்த வாய்ப்பை நீங்கள் அனைவரும் பயன்படுத்தி